Friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா புணர்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். புணர்ச்சினா என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். புணர்ச்சினா வேற ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை வந்து சேர்ந்து ஒரே இதாக பொருள் தரதான் புணர்ச்சி. சேர்த்து எழுதுகன்னு சொல்கிறது தான் புணர்ச்சி. புணர்ச்சியில் வந்து எப்படி புணரும் அப்படின்னா, புணர்ச்சியில் வந்து ரெண்டு வார்த்தைகள், நிலைமொழி மற்றும் வருமொழி அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. நம்ம ஒரு வார்த்தையை ரெண்டா பிரிக்கும்னா அதுல முதல்ல இருக்கக்கூடிய வார்த்தை வந்து நிலைமொழி, கடைசி ரெண்டாவது பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டாவது இருக்கக்கூடிய வார்த்தை வந்து வருமொழி. இந்த நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் ரெண்டு எழுத்தும், நிலைமொழியில உள்ள கடைசி எழுத்தும் வருமொழியில உள்ள முதல் எழுத்தும் சேர்வதுதான் என்னன்னா புணர்ச்சி. சரியா? ஈறு, உயிர் ஈறு, மெய் ஈறு. உயிர் ஈறுனா என்ன? உயிரெழுத்து நிலைமொழியில உள்ள உயிரெழுத்து கடைசி எழுத்து வந்து உயிரா இருந்தால் அது வந்து உயிர் ஈறு, கடைசி எழுத்து வந்து மெய்யா இருந்தா அது வந்து மெய் ஈறு. எடுத்துக்காட்டு சொன்னா அழகு கூட்டல் காட்சி. அழகு கூ நம்ம எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஊ. அப்போ ஊ அப்படிங்கறத கடைசி எழுத்தா இருக்கு, அதனால அது வந்து என்னதுன்னா உயிர் ஈறு. மெய் ஈருக்கு கண் கூட்டல் காட்சி, இன். இந்த இன் வந்து என்னது? மெய் எழுத்து. அப்ப அது வந்து என்னது? மெய் ஈறு. சரியா? அடுத்து வரும் உயிர் முதல், முதல் எழுத்து மெய் எழுத்தா இருந்தா மெய் முதல். கண் கூட்டல் அழகு, கண் அழகு அப்படிங்கும்போது இந்த அ வந்து என்னது? உயிர் எழுத்து, அதனால இது உயிர் முதல். கண் கூட்டல் காட்சி, கா நம்ம எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஆ. அப்ப இக்கு தானே முதல்ல இருக்கு, இக்கு முதல்ல இருக்கிறதுனால மெய் எழுத்து. அப்போ நிலைமொழினா என்ன, நிலைமொழி ஈறுனா என்ன, வருமொழி வருமொழி முதல்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த ரெண்டு எழுத்துக்களும் சேர்றதுதான் என்னது? புணர்ச்சி. சரியா? அடுத்து இயல்பு புணர். இதோட வகைகள் பார்க்கலாம், இது எப்படி எப்படிலாம் புணர்ச்சி புணருது அப்படின்ட்டு. இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அந்த வார்த்தையில இருந்தே நீங்க புரிஞ்சுக்கிடணும், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சாதாரணமாக புணர்வது தான் இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. இதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை, ரெண்டு வார்த்தைகள் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படியே சேர்ந்துருக்கு, அதனால அது வந்து என்னன்னா இயல்பு புணர்ச்சி, இயல்பா புணர்ந்திருக்கு அப்படின்ட்டு. விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சினா என்னன்னா அந்த ரெண்டு எழுத்துக்களுக்கிடையே ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லைன்னா புதிதா தோன்றிருக்கலாம். அப்படி இருந்துன்னா அது வந்து என்னன்னா விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியோட வகைகள் பார்க்கலாம். தோன்றல் விகாரம், திரிதல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி. தோன்றல் விகார புணர்ச்சி அந்த ஹெட்டிங்ல இருந்தே நம்ம இது பண்ணிக்கலாம். தோன்றல், புதிதா ஒரு எழுத்து வந்து தோன்றுது, அது வந்து தோன்றல் விகார புணர்ச்சி. தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். திரிதல் விகார புணர்ச்சி, அந்த எழுத்துக்கள்ல வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, மாற்றங்கள் ஏற்படுறது வந்து என்னன்னா திரிதல் விகார புணர்ச்சி. வில் கூட்டல் கொடி, விற்கொடி. நம்ம சேர்த்து எழுதும்போது எப்படி எழுதுவோம்? விற்கொடின்னு எழுதுவோம். அப்ப அந்த இல் வந்து, இந்த இல் வந்து இர்ரா மாறி இருக்கு, அதனால அது வந்து என்னன்னா விற்கொடியா மாறி இருக்கு. இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிகள் உண்டு, அந்த விதிகளை நம்ம பின்னாடி பார்க்கலாம். கெடுதல் விகார புணர்ச்சி. கெடுதல் விகார புணர்ச்சினா எழுத்துக்கள் வந்து ஒன்று வந்து மறைந்து போகும், அது வந்து கெடுதல் விகார புணர்ச்சி. மனம் கூட்டல் மகிழ்ச்சி, நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்? மன மகிழ்ச்சி. அப்ப அந்த இம் வந்து கெட்டு போச்சு, அதனால அது வந்து